Welcome to universitywits. Dear friends, நம்ம இங்கே எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிஎச்டி படிப்பில் தரமில்லை அமைச்சர் பொன்முடி ஆதங்கம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து இன்றைக்கி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்கான விஷயம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஹையர் எஜுகேஷன் அடுத்தமாக என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து சென்னை பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படும் பிஎச்டி படிப்புகளில் தரமில்லை என துணைவேந்தரிடம் அமைச்சர் பொன்முடி குறை சொன்ன தகவல் வெளியாகியுள்ளது. உண்மைதான், இல்லைன்னு சொல்லவே கூடாது. யூனிவர்சிட்டிஸ் மூலமாக கொடுக்கக்கூடிய பிஹெச்டியில் வந்து தரம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து டைரெக்டாக மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. பட் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டால் நம்ம யாரை சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு வந்து யாரை சொல்லணும் அப்படின்னா அதை சொன்னவர் தான் சொல்லணுமா அல்லது இந்த நிர்வாகத்தை பண்ணுறவங்கள சொல்லணுமா அப்படிங்கிறதையும் மத்திய அரசுலேருந்து மாநில அரசு வரைக்கும் எல்லாத்தையும் தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால் ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதனால் அந்த படிப்பையும் குறை சொல்லிடக்கூடாது, பிஹெச்டிங்கிற படிப்பையும் குறை சொல்லிடக்கூடாது, அது கொடுத்த யூனிவர்சிட்டியும் குறை சொல்லிடக்கூடாது. அதை நிர்வகித்தவர்களை தான் நம்ம ஃபஸ்ட்டு குறை சொல்லணும். அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் நல்லாவே தெரியும் அப்படிங்கிற விஷயத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஸோ சென்னை காமராஜர் சாலையில் உள்ள மாநில உயர்கல்வி மன்றத்தில் ரீசெண்டாக மாநில உயர்கல்வி மன்றத்தில் வந்து அமைச்சர் பொன்முடி தலைமையில் துணைவேந்தர்களின் ஆலோசனை கூட்டம் நேற்று நடந்தது. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க. ஸோ நிதி சுமையெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து துணைவேந்தர் ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது நடந்தது. அதில் பல்கலைக்கழகங்களில் இயங்கும் உறுப்பு கல்லூரியில் பாடத்திட்டத்தின் தரம், பல்கலைக்கழக நிதிச்சுமை குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான் ஆல்ரெடி. உறுப்பு கல்லூரியாக இருந்தது அரசு கல்லூரியாக மாற்றிட்டாங்க. இப்போ ரீசெண்ட் டைமிங்கில் இந்த உறுப்பு கல்லூரியில் சில இந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுற அன்அப்ரூவ்டு அப்படிங்கிற அந்த சில கோர்ஸுக்கான சேலரி கொடுக்காம நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இப்போ அதுக்கான ஜிஓ நேற்று பாஸ் பண்ணி அதையும் கொடுக்க சொல்லி திருப்பி ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இதில் நிறைய நிதி சுமைகள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா பல்கலைக்கழகங்களும் இருக்குது. இதுக்கு காரணம் அப்படிங்கிறது நம்ம யார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெளிவாகவே தெரியும். ஸோ இதை பற்றி நம்ம பேசணும்னா எங்கேயோ கொண்டு போகலாம். பட் இருந்தாலும் இந்த நியூஸில் என்ன இருக்கிற விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது குறித்து அதிகாரிகள் கூறியதாவது, தமிழகத்தில் உள்ள 13 துணைவேந்தர்களுடன் நடக்க வேண்டிய ஆலோசனை கூட்டம் 9 துணைவேந்தர்களுடன் நடந்தது. வெறும் 9 பேர் தான் இருக்காங்க, 13 பேர் இருக்க வேண்டிய இடத்துல. இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா இதுவும் யாருன்னு தெரியும். ஸோ ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, அந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு சான்சலர், ஒரு வைஸ் சான்சலர் அப்பாயின்ட் பண்ண முடியாமல் ஒரு அரசாங்கம் ஏன் இப்படி திணறுது அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கும் ஒரு பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஒரு யூனிவர்சிட்டி துணைவேந்தரை யாரை நியமிக்கணும் அப்படின்னா மூத்த பேராசிரியராக ஒரு கல்லூரியிலையோ அல்லது ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவங்க தான் நியமிக்க போகிறாங்களே தவிர அவங்க ஒன்றும் வெளியிலேருந்தோ வெளிநாடுகள்லேருந்தோ வர வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கான தகுதியான ஆட்கள் எவ்வளவோ இங்கே இருக்காங்க. அதை ஏன் நியமிக்க முடியாமல் இத்தனை காலகட்டங்கள் இழுத்துட்டு போகிறாங்க, அதுக்கு காரணம் யாருங்கிறதும் இதை கேட்டுக்கிட்டு இருக்கோம் நல்லாவே தெரியும். இது வந்து முக்கியமான யூனிவர்சிட்டியில் இல்லாமல் இருக்காங்க. எக்ஸாம்பிள் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலேயே துணைவேந்தர் இல்லாமல் இருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரி ஒரு துணைவேந்தரை கூட அப்பாயிண்ட் பண்ணாமல் எதுக்காக யூனிவர்சிட்டி ரன் பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் எதுக்காக ரன் ஆகுது, ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஏன் ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயமும் ஒன்றும் சரியாக புரியல. ஸோ 4 பல்கலைக்கழகங்களிலும் துணைவேந்தர்கள் இல்லை. அந்த பல்கலைக்கழகங்களிலிருந்து நிர்வாகக்குழு உறுப்பினர் மற்றும் பங்கேற்றனர். ஓகே, இந்த கூட்டத்தில் துணைவேந்தர் பல்கலைக்கழக நிலவும் நிதி பற்றாக்குறையை விளக்கினர். தணிக்கை செய்யப்பட்ட கணக்குகள், தணிக்கை விவரங்களை அமைச்சரிடம் வழங்கினர். மேலும் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். காலி பணியிடங்கள் சொல்லவே தேவை கிடையாது, எல்லா யூனிவர்சிட்டிலையும் கண்டிப்பாக நிறைய பேர். அப்போது அமைச்சர் பொன்முடி ஆராய்ச்சி படிப்பு ஆன பிஎச்டி உள்ளிட்ட பல்கலைக்கழக பாடத்திட்டங்கள் தரமின்மை குறித்து அதிகாரிகள் மற்றும் துணைவேந்தர் தன் அதிருப்தியை வெளியிட்டார். தரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி தரம் இல்லாமல் போச்சு, ஏன் இல்லாமல் போச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் அதுவும் ஒரு மினிஸ்டருக்கு நல்லாவே தெரியும் ஏன் இல்லாமல் போனது அப்படிங்கிற காரணம். ஸோ அதை டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கடுத்ததாக அட்டவணை. தமிழக உயர்கல்வி மன்றம் வரையறுத்த வழங்கிய பாடத்திட்டங்களை பல்கலைக்கழகம் பின்பற்றாதது குறித்தும் கடந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி அரசு உதவி பெறும் கல்லூரியில் ஒரே மாதிரியான பாடத்திட்டம் கால அட்டவணை பின்பற்றாதது குறித்து ஆதங்கப்பட்டார். கண்டிப்பாக ஸ்டான்ஸ்கி சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டிஸ் வைஸ் கொடுத்துருந்தாங்க. பட் அதில் நிறையா மிஸ்டேக்ஸ் இருந்ததுனால அதை சில யூனிவர்சிட்டிஸில் வந்து அவங்க யூனிவர்சிட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணாங்க. சில அட்டனாமிஸ் காலேஜ் அந்த அட்டனாமிஸ் காலேஜ்க்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணாங்க. யூனிவர்சிட்டிஸ் வந்து அதை ஓரளவுக்கு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அது முழுமையாக அடையலை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். லைக் ஸ்கூல் எஜுகேஷனாக இருக்கக்கூடிய சமச்சீர் கல்வி திட்டம் மாதிரி ஹையர் எஜுகேஷனில் டான்ஸ்கி வந்து ப்ராப்பராக ஒன்றும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரியும். பட் இனிமேட்டு அவங்க பண்ணுவாங்களா என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதையும் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலன்னா lack of vacancies and subject எக்ஸ்பர்ட்ஸ்லாம் அதிகமாகவே ஹையர் எஜுகேஷனில் இருக்கிறனால இதுவும் ஒரு பெரிய ட்ராபேக்ஸாக இருக்குது. நம்மளுக்கு ஹையர் எஜுகேஷனில் வந்து எப்படி சொல்லணும்னா சாதாரண ப்ரொஃபஸர்லேருந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்லேருந்து ஒரு பியூன்லேருந்து விசி வைஸ் சான்சலர் வரைக்கும் எல்லா இடங்களையும் வேக்கன்சியாக இருக்கிறனால அந்த இடம் முழுமையாக எல்லா வேலைகளையும் பண்ண முடியல அப்படிங்கிற விஷயம் எல்லா பேத்துக்குமே நல்லா தெரியும் ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுவும் ஒரு முக்கிய காரணம் தான். அடுத்து பல்கலைக்கழகங்கள் சிறந்த அங்கீகாரம் பெறுவதற்கான தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார், இவ்வாறு கூறினார். ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே 9ஆம் தேதி நடக்கக்கூடிய கௌரவ விரிவாளரின் போராட்டம் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களும் அவங்களோட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்துறதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே செஞ்சுருக்காங்க. ஸோ நம்ம அப்டேட்ஸ் ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக சம்மந்தமாக வீடியோ போடலாம். இந்த பிஎச்டி தரம் இல்லை அமைச்சர் பொன்முடி ஆதங்கம் எப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்துக்கான அவர் சொன்னது ரைட்டா, ரைட்னா ஏன் ரைட்டு, அதுக்கு காரணம் யார் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் ஒரு டிஸ்கஷன் இருக்கலாம், பார்க்கலாம். Thank you.